அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அதாவது தாகம் பொய், காணல் நீரும் பொய், அதை தீர்ந்ததும் பொய், இதுல என்னத்தை பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இது எது உண்மைன்னு இல்லை, கொஞ்சம் டீட்டெயில்டா போனோம்னா, இல்லை எல்லாம் நான் தான் சிருஷ்டி பண்றேங்கிற, இல்லை கடவுள் சிருஷ்டி பண்றாங்கிற, அப்ப சிருஷ்டி நான் பண்றேனா இல்லை கடவுள் பண்றேனா? இப்ப நானே பண்ணும்போது என்னுடைய சிருஷ்டியில ஏதோ ஒரு கோளாறு வந்துடுதே, என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா எனக்கு புரியும் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்வியில வரும்போது நம்ம ஜென்ரலா டிஸ்கஸ் பண்ணும்போது உண்மை என்று ஒன்று இருக்கிறது, அதை நீ பாவத்தோடு அணுகும் விதம் என்று ஒன்று இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது என்ன உண்மை என்று ஒன்று இருக்கிறது, பாவத்தோடு அணுகும் விதம் ஒன்று இருக்கிறது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், வேகமாக மரங்கள் ஓடுகின்றன. உண்மை என்னன்னா மரங்கள் ஓடல. அப்போ மரங்கள் அங்கே நிற்கின்றன. ஆனால் என்னுடைய பாவம் எப்படி இருக்குதுன்னா மரங்கள் ஓடுவது போல் தெரிகிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது? அப்ப நான் அனுபவிப்பது உண்மையா பொய்யா? அப்ப நான் சூப்பரா அனுபவிச்சுட்டு இருக்கேனே, அது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் டீயை சாப்பிட்றாரு, நாக்குக்கு சுவையாக தெரிகிறது. அதுக்கப்புறம் ஒரு சர்க்கரையை வாயில போட்டுட்டு மீண்டும் அதே டீ காஃபியை சாப்பிட்றாரு. முதலில் திறந்த சுவை இல்லை, சப்புன்னு தெரியுது. அப்ப உண்மை என்று ஒன்று, டீயோட டீன்னு ஒரு டேஸ்ட் உண்மைன்னு ஒண்ணு இருக்கு. அது உண்மை வேற, ஆனா நான் சப்புன்னு வேற நான் அனுபவிக்கிறேன். அப்ப என்னுடைய அனுபவம் வேறையாக இருக்கிறது, நான் என்னுடைய பாவம் வேறையாக இருக்கிறது. அப்ப உண்மை ஒன்றாக இருக்கிறது, என்னுடைய பாவம் வேறையாக இருக்கும்போது இந்த பாவத்தை மட்டுமே நம்பி நான் ஆனந்தத்தை, நிரந்தர ஆனந்தத்தை சென்று விட முடியுமா உண்மைக்கு எதிராக அப்படிங்கிறதுதான் கேள்வி. ஏன்னா பாவமே போதும், பாவம் தான் டிசைட் பண்ணிடுது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்னு பயங்கரமா பாவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியாச்சு.
நீங்க உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதான் ஈஸ்வர பாவம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து நான் கணக்கிலே எடுக்காம வெறும் என் ஜீவத்தை நம்பி இருக்கும் அந்த பாவத்தையே நம்பி நான் என் இஷ்டத்துக்கு சிருஷ்டி செய்து ஏன் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உண்மை என்னன்னா, ஈஸ்வர சிருஷ்டி ஜீவ சிருஷ்டி இரண்டும் சேர்ந்தே இருக்க வேண்டும். உண்மையை விட்டு, அதாவது உண்மையை விட்டு ஜீவன் தனியாக வேற எவ்வளவோ பாவம் செய்து அலெக்சாண்டரை போல் உலகமே நீ வந்து ஆழ்ந்தாலும் ஆனால் நிரந்தர ஆனந்தத்தை அடைய முடியாது. அதான் அலெக்சாண்டர் வந்து கடைசியில ரெண்டு கையும் விரிச்சுட்டு போகும்போது ஒண்ணுமே கொண்டு போறது இல்லை. ஏன்னா ஈஸ்வர சிருஷ்டில அவன் செத்து போயிடுவான்னு இருக்கு, அவன் பாவத்துல அது இருக்காது. அப்ப அந்த உண்மை வந்து சல்லுன்னு உள்ள உள்ள நுழையும் போது அவன் சாக்காயிடுவான். இதுதான் வந்து நம்ம ஞானத்துக்கு வரும்போதே அதுதானே பிரச்சனை. ஜீவ சிருஷ்டி பயங்கரமா பண்ணிட்டு போறான், ஒரு இடத்துல அடி வாங்குறான். ஏன்னா உண்மையை விட்டு அவன் சிருஷ்டி செய்யும் போது பயங்கரமா அடி வாங்கும் போது அவன் உண்மைதான் என்ன அப்படின்னு பார்த்துட்டு உண்மையை பார்க்கறான். உண்மையிலிருந்து மீண்டும் அவன் தான் சிருஷ்டி செய்கிறான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த கேள்விக்கு விட தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொன்னா உங்களுக்கு புரியும். இதை ரெண்டு விதம். இப்ப ஒன்று உண்மை என்று ஒன்று இருக்கிறது, என் பாவம். இப்போ ஒருத்தன் வந்து அங்கே பாம்பு இருக்கிறது, இவன் கயிறு என்று பாவத்துல கொண்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இவன் கயிறு என்று பாவத்துல கொண்டு போயிட்டு இருக்கும் போது அந்த பாம்பு கொத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷம் சுருன்னு ஏறும்போது உடனே இவன் வந்து பாவத்தை மாத்திடுவோம், இது பாம்பா அப்படின்னு. இப்போ என்ன ஆகுது, அவன் இந்த உண்மையை விட்டு இவனாக கயிறு என்று நினைத்து செய்த பாவம் உண்மை வெளிப்படும் போது அவன் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. அப்ப உண்மையை உண்மையா தான் நான் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒண்ணு வருது. இன்னொன்னு, பாவமே சிறந்தது, பாவமே எல்லாம், நீ எதை நினைத்தாயோ அதை தான் அடைகிறாய், பாவம் தான் இங்க, உலகம்னு ஒண்ணு இல்லை, ஈஸ்வரன் ஒண்ணு இல்லை, எல்லாம் உன் பாவம் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்று வந்து பக்தி யோகி. பக்தி யோகினா சரண்டர்ல இருக்கிறவன், அவன் சிருஷ்டி செய்ய மாட்டான். அதான் உண்மை. அவன் இதுதான் இங்க பிரச்சனை. இவன் ஜீவனாக இருக்கும் பட்சத்துல இவன் சிருஷ்டியை விட்டுருவான். இவன் சிருஷ்டியை விட்டு விட்டாலே இருப்பது ஈஸ்வர சிருஷ்டி மட்டும்தான்.
அப்போ சிருஷ்டியை விட்டு விட்டான்னா என்ன அர்த்தம்? இவனுக்குன்னு அகங்காரம் இருக்காது, விருப்பு இருக்காது, வெறுப்பு இருக்காது, அபிமானம் இருக்காது. ஸோ இவனுக்குன்னு ஒரு பெரிய ஃபியூச்சர் பிளானிங்னு ஒன்று இருக்காது. ஸோ ரிலாக்ஸ்டா இருப்பான். ஸோ அப்பே அங்கே நடைபெறும் அனைத்தையும் கண்ணன் நடத்துகின்றான், ஈஸ்வரன் நடத்துகின்றான், இயற்கை நடத்துகின்றது என்று அதை அவன் அனுபவித்துக் கொண்டிருப்பான். அவன் எந்த அளவுக்கு அனுபவிப்பான்னா தன்னையே அனுபவித்துக் கொண்டிருப்பான். தனக்குள்ளே ஏற்படுகின்ற எண்ணங்களும் ஈஸ்வரன் ஏற்படுத்துகின்றான். கோரக்கும்பரார் தான் மிதிச்சிட்டாரு. இறைவன் கொடுத்தான், இறைவன் எடுத்துக்கொண்டான். மிதிச்சது யார் அப்ப? இறைவன். அப்ப இறைவனே எல்லாம் பண்றான். அவனுக்கு வந்து அனுபவிக்கிற வேலை மட்டும்தான். அவன் ரெண்டு கையை வெட்டும் போது தான் வெட்டியதாக நினைக்க மாட்டான். இறைவன் தன் கைகளை வெட்டினான். அங்கேயும் அனுபவிச்சுட்டு இருக்கான். இறைவனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கான். தன்னையே அவன் இன்டைரக்டா வந்து அத்வைதத்துல வந்துடுவான். ஸோ அவனுடைய எண்ணமே இறைவனுடைய எண்ணமாகவும், அவனுடைய செயலே இறைவனுடைய செயலாகவும் அப்படின்னு பார்க்கும்போது, ஆனா அங்க ஒண்ணு வந்து அவனுக்குன்னு சொந்தமா அபிமானம், அகங்காரம், விருப்பு வெறுப்பு, ஆசை பாசம், ஃபியூச்சர் பிளானிங், மண்ணு மண்ணாங்கட்டி எதுவுமே இருக்காது. பூரணமாக அங்க அனுபவித்தல் மட்டும் நடக்கும். தன்னிலே நடந்தாலும் சரி, உலகத்திலே நடந்தாலும் சரி, அப்படி அனுபவிப்பன் முழுக்க முழுக்க ஈஸ்வர சிருஷ்டி அனுபவிக்கின்றான். உண்மையை உண்மையாக அனுபவிக்கிறான் அர்த்தம். இது பக்தி யோகம். இன்னொரு இடத்துல ஞான யோகின்னு ஒண்ணு சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈஸ்வரன் என்ன சொல்றான், உனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துட்டேன், நீ சிருஷ்டி செய்து கொள் அப்படின்னு சொல்லும் போதே, நீ சிருஷ்டி செய்து கொள் என்னில், நீயா சிருஷ்டி கொள், என்னை விட்டு நீ சிருஷ்டி செய்து கொள் சொல்ல, என்னில் நீ சிருஷ்டி செய்து கொள்ளுங்கிறான். இப்ப உதாரணத்துக்கு ஞானயோகி அப்படிங்கும்போது அவன் சிருஷ்டி செய்ய ஆரம்பிக்கின்றான். அவன் சிருஷ்டி செய்கிறான் அப்படின்னா அவன் எதில் சிருஷ்டி செய்கிறான்னா அவனால் சிருஷ்டி செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு திரை இருக்கிறதுன்னா திரையாக ஈஸ்வரன் இருந்து விட்டான், இயற்கை இருந்து விட்டது. அந்த திரையில நீ என்ன வேணா பாவத்தை கொண்டு வந்துக்கலாம். நீ என்ன பாவம் கொண்டு வந்தாலும் அது திரையாகவே இருக்கும். நீ பாவம் வந்து திரைய விட்டு நகலவே அகலவாது. இப்போ ஒரு தங்கம் இருக்கிறது, தங்கத்துல ராஜா வேஷம் போட்ட ஒரு தங்கமும் அடிமை வேஷம் போட்ட ஒரு தங்கமும் இருந்துச்சுன்னா இரண்டும் ஒரே மதிப்புடையதுதான், இரண்டும் தங்கம்தான், இரண்டுக்கு வித்தியாசம் இல்லை. ஆனால் அது தங்கத்தை விட்டு வேறுபட்டு எப்ப வந்து ரெண்டு வித்தியாசம் இருக்கும், ஒண்ணு தங்கம் ஒண்ணு இரும்புல இருந்தா அது வித்தியாசம், வேல்யூல மாறிடும்.
தன்மையில மாறிடும், ப்ராப்பர்ட்டியில மாறிடும். ஆனா இங்க ராஜா தங்கம் இருக்கு, இதுல என்ன தங்கம் இருக்கு? நம்ம இரும்பு, இது அடிமை தங்கம் இருக்கு. ஞான யோகி சிருஷ்டி எதுல பண்ணிட்டு இருக்கான்னா தங்கத்துல பண்ணிட்டு இருக்கான். அவன் ராஜாவை சிருஷ்டி பண்ணாலும் அது தங்கம் தான், அடிமையை சிருஷ்டி பண்ணாலும் அது தங்கம் தான். அங்கே உயர்வு தாழ்வு என்பது இல்லை. அது அவன் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறான். ஏன்னா உண்மை தங்கம், இந்த ராஜாவும் இந்த அடிமையும் மாயை. அதே மாதிரிதான் திரை என்பது உண்மை, அதிலே நான் செய்கின்ற சிருஷ்டி அனைத்தும் மாயை. உண்மை என்னன்னா அந்த திரை மட்டுமே, அதுதான் ஈஸ்வரன். அப்ப நான் எதுல சிருஷ்டி பண்ணிட்டு இருக்கேன்னா அவனிடம் நான் சிருஷ்டி செய்திருக்கின்றேன். அவனை விட்டு என்னால் விலகி தனியாக சிருஷ்டி செய்ய முடியாது. எல்லாம் அவனிலே தான் நடக்குதுன்னா அங்க இருப்பது அவன் மட்டுமே என்று புலப்படும் போது என்னுடைய சிருஷ்டி எல்லாமுமே அவனாக இருக்கின்றான் என்னும் போது அவன் முழுக்க முழுக்க முழுமையாக தெளிவாக உணர்ந்துள்ளான் சமநிலை என்று. எல்லாம் சமநிலையில் இருக்கிறது, எதுவுமே அங்கு உயர்வு தாழ்வு இல்லை அப்படிங்கிறதுல தெளிவா அவன் சிருஷ்டி பண்றான். இப்ப நான் ராஜா வேஷம் போடுறேன் அப்படின்ன உடனே அவன் உயர்ந்து விட்டதாக அவன் சிருஷ்டியில் வராது. அவன் அடிமை வேஷம் போடுகிறான் என்று நினைக்கும் போது தான் தாழ்ந்து விட்டவனாக சிருஷ்டியில் வராது. ஏன்னா அவனுக்கு எல்லாம் தெரியும், இது மாயை, இருப்பது ஈஸ்வரி சிருஷ்டியாக திரை மட்டுமே என்று தெல்ல தெளிவாக அவன் சிருஷ்டியை செய்கின்றான். ஆனா இதுவே அஞ்ஞானியாக இருக்கும் பட்சத்துல அந்த திரை என்பதை மறந்து விடுகின்றான். அப்ப திரையை மறந்துடுறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ராஜா வேஷம் போடும்போது தான் உயர்ந்தவனாக நினைத்துக் கொள்கின்றான், அடிமை வேஷம் போடும்போது தான் தாழ்ந்தவனாக நினைத்துக் கொள்கிறான். இப்ப இங்கதான் பிரச்சனை. அப்ப இது உயர்வு தாழ்வு அப்படின்னு தானாக நினைத்து கொண்டு அவனாக சந்தோஷமும் கஷ்டமும் பட்டு கொண்டிருப்பான். இது அஞ்ஞானி செய்யும் சிருஷ்டி. ஏன்னா உண்மைங்கிறது வந்து இவன் தாழ்வாக இருக்கும்போதும் தங்கமாக தான் இருக்கின்றான், இவன் உயர்வாக இருக்கும்போதும் தங்கமாக இருக்கின்றான் என்பதை உண்மையை மறந்துடுறான். அப்போ இவன் சிருஷ்டி என்ன பண்ணிக்கிறான்? இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன்னா, அவன்கிட்ட ஒரு டன் தங்கம் இருக்கு. அவன் ஒரு தங்கத்துல வந்து தன்னை வந்து மையப்படுத்தி ஒரு ராஜா அப்படின்னு தங்கத்துல பண்ணிட்டு இன்னொன்னு அவன் சிருஷ்டி பண்றான். ஒரு அடிமையை சிருஷ்டி பண்ணும்போது அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, அந்த தங்கத்தை மறந்துட்டு இவன் அடிமையாக இருக்கின்றானே அப்படின்னு தன்னை உயர்ந்தவனாக அவன் நினைத்துக் கொள்கிறான். ஆனா உண்மை என்னன்னா ரெண்டு ஒண்ணுதான். இந்த உண்மையை மறப்பதின் விளைவு இந்த சந்தோஷம் துக்கம், இந்த மாறி மாறி அவனுடைய சிருஷ்டியிலேயே அவன் அனுபவித்துக் கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது. இது அஞ்ஞானியின் சிருஷ்டி. இதுவே ஞானயோகியின் சிருஷ்டி. அவனும் ராஜாவை வடிவமைப்பான், அடிமையும் வடிவமைப்பான். ஆனால் இந்த அடிமையும் ராஜாவும் ரெண்டு ஒன்று.
தன்மையிலும் வேலியிலும் இந்த இரண்டும் மாயை, உண்மை என்னன்னா தங்கம் மட்டுமே அப்படின்னு ஜீவ சிருஷ்டியை உண்மையாக கருதி இவனுடைய அதனுடைய சிருஷ்டியை அவன் பார்க்கும்போது அங்கே அனைத்தும் சமமாக தெரிகிறது. அங்கே உயர்வு தாழ்வு இல்லை. அந்த சமநிலையில பேரானந்தம் வந்து விடுகிறது. ஜீவனுக்கு உயர்வு தாழ்வு தெரிகிறது. ஏன்னா அவன் செய்யும் சிருஷ்டி ஈஸ்வரனிடம் என்பதை மறந்து, அந்த உண்மையை மறந்து எல்லாம் தன்னால் நினைத்து கொண்டு, அவன் இரண்டும் ஒன்றாக இருக்கும் போதே வேற வேறாக நினைத்து கொண்டு அவனாக உயர்ந்தவனாக தாழ்ந்தவன் நினைத்து இன்பமும் துன்பத்தையும் அடைகிறான் என்று வருகிறது. அப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒண்ணு, உன்னால் சிருஷ்டி செய்ய முடிகிறது என்றால் சிருஷ்டி செய், முடிவெடு, பிளான் போடு, அதுக்குண்டான ஆக்ஷன்ல இறங்கு. ஆனா என்ன பண்ணாலும் இங்கே உயர்வு தாழ்வு கிடையாது. முழுக்க முழுக்க சமநிலை நோக்கம். யார்கிட்ட நான் வந்து பேச போறேன்னா அவனும் நானும் எல்லோரும் சமமே. நான் தோத்தாலும் வெற்றி பெற்றாலும் சமமே. இந்த வெற்றி தோல்வி என்பது மாயாக நடக்கிறது அப்படின்னு முழுமையான உணர்வுடன் சிருஷ்டி செய்ய முடிந்தால் சிருஷ்டி செய்யலாம். இல்லை அந்த அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லை அப்படின்னா அகங்காரத்தை ஓரங்கட்டிட்டு, சங்கல்பத்தை ஓரங்கட்டிட்டு, அபிமானத்தை ஓரங்கட்டிட்டு, விருப்பு வெறுப்பை ஓரங்கட்டிட்டு, முழுமையாக எல்லாம் ஓரங்கட்டிட்டு உக்காந்தா போதும், நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அது முழுக்க முழுக்க உண்மையாக ஈஸ்வர சிருஷ்டியை அனுபவிப்பதாக நமக்கு தோன்றும். ஸோ அதுவும் சரிதான். இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம இல்லை நான் வந்து அகங்காரத்துடன் அந்த சமநிலையை தவறி நான் ஒரு சிருஷ்டி செய்து நான் முன்னேறி விடுவேன் அப்படின்னா, நீங்க எவ்வளவுதான் பாவத்தை ஸ்ட்ராங்கா வச்சாலும் கண்டிப்பா ஒரு இடத்துல வந்து இந்த அலெக்சாண்டர் மாதிரி ஒரு அடி வாங்க வேண்டிய நிலை வந்துடும். ஏன்னா அது வந்து உண்மையை விட்டு தனித்து ஒரு சிருஷ்டி பண்ணும்போது அந்த சிருஷ்டி ஸ்ட்ராங்கா இருக்காது. ராவணேஸ்வரனுடையவா நீங்க சிருஷ்டி செஞ்சிருவீங்க, அவன் இரண்யகசிபுவை விடவா சிருஷ்டி செய்து விடுவீர்கள்? இறைவன் வரம் கேட்கும் போது எல்லாம் அவன் சிருஷ்டி பண்ணலாம். ஏன்னா அங்க வந்து ஈகோல அந்த சமநிலை மறந்து செய்யப்படுகின்ற அந்த சிருஷ்டி பல பல ஆண்டுகள், பல லட்ச ஆண்டுகள் நீ சொர்க்கத்தையே ஆளலாம், மூ உலகத்தையும் ஆளலாம். ஆனா ஒரு ஸ்டேஜ்ல கண்டிப்பாக அது உண்மையை விட்டு விலகி இருக்கும் போது அது கஷ்டமாக விடுகிறது. அதுவே உண்மையோடு இருக்கின்றதை இருக்கின்றதாக அனுபவித்தாலும் சரி, இல்ல அனைத்தும் சமமே என்று நீயாக சித்தி செய்து அனுபவித்தாலும் சரி, நிரந்தர ஆனந்தத்தை அடைந்து விடலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.